ஜோதிடம் பார்க்க வெறும் 350 ரூபாய் மட்டுமே.
குறைந்த விலை, அப்பாயின்மெண்ட் மூலம் வீட்டில இருந்தே நீங்க பார்க்கலாம். உங்களுடைய பிறந்த தேதி, நேரம், ஊர் மட்டும் வாட்ஸ்அப்ல சொன்னா போதும். நாங்களே உங்களுக்கு ஃபோன் செய்து பலன்கள் சொல்லுவோம். உங்களுக்கு ஏதாவது கேள்வி இருந்தாலும் பின்னாடி கேட்கலாம். ஸோ வாட்ஸ்அப் நம்பர் பார்த்தீங்கன்னா 88 70 10 75 27.
அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான ஜோதிட பதிவில் நம்ம பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள ஜோதிட கணிப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அடுத்தடுத்து நிகழக்கூடிய கிரக மாற்றத்தின் காரணமாக ஜூலை மாதத்தின் கடைசி 20 நாட்கள் அப்படிங்கிறத பொறுத்த வரைக்கும் ரிஷப ராசியில் பிறந்தவங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்க பெறப்போகிறது, அவர்களுக்கு இந்த காலம் சாதகமாக இருக்குமா அல்லது சாதகமற்ற விளைவுகளை ஏற்படுத்துமா அப்படிங்கிறத பார்த்தீங்கன்னா முழு தகவலை நீங்கள் தெரிஞ்சுக்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ரிஷபராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் ஜூலை மாதத்தில் வரக்கூடிய 20 நாட்கள் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு காலகட்டம் அப்படின்னு சொல்லலாங்க. இந்த நேரத்தில் கிரகங்களில் ஏற்படக்கூடிய அதிரடியான மாற்றம் அப்படிங்கிறது உங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய அளவில் ராஜ யோகத்தையும் தங்களுக்கு உருவாக்கலாம். இந்த நிலையில் அனைத்து விதமான நற்பலன்களும் தங்களுக்கு கிடைக்கப்பெறுவீங்க அப்படின்னு நான் சொல்லணும். அது மட்டும் இல்லாமல் பல்வேறு வகைகளில் தங்களுக்கு அனுகூலங்கள் ஏற்படவும் வாய்ப்புகள் கூடுதலாகவே இருக்கப்பெறுகிறது அப்படின்னும் சொல்லலாங்க. இந்த நேரத்தில் தங்களுடைய சிறு முயற்சி கூட பெரிய அளவில் வெற்றியை ஈட்டி தரும் அப்படின்னு தாங்க சொல்லணும். மேலும் அரசு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு சாதகமாக முடிய வாய்ப்புகள் இருக்குது. திருமணம் தொடர்பான விஷயங்களும் தங்களுக்கு சாதகமாக இருக்கும். நெடுநாளைக்கு நீங்கள் வரன் தேடிட்டுருக்கீங்க அப்படின்னா அது கைகூட வாய்ப்புகள் இருக்கிறது. அடுத்தடுத்து வீட்டில் சுப நிகழ்வுகள் ஏற்படுவதன் காரணமாக சுப விரயங்களும் உருவாக வாய்ப்புகள் இருக்கிறதுங்க. அதனால் கொஞ்சம் சுப விரயங்கள் போது கொஞ்சம் கவனமாக இருப்பது அவசியம். வெளியூர் வெளிநாட்டு பயணங்கள் சாத்தியமாக வாய்ப்புகள் இருக்கிறது. அதே மாதிரி வெளியூரில் இருந்து வரக்கூடிய தகவல்கள் தங்களுக்கு நற்செய்தியை ஏற்படுத்துவதாகவே இருக்கப்பெறும் அப்படின்னு சொல்லலாம். கல்வி ரீதியாக எடுக்கக்கூடிய முயற்சிகள் தங்களுக்கு நல்ல பலன்களை பெற்றுத்தரக்கூடிய வகையில் இருக்கப்பெறுகிறதுங்க. மொத்தத்தில் இந்த காலம் அப்படிங்கிறது ஓரளவுக்கு நீங்கள் எதிர்பார்த்த விஷயங்கள் எல்லாமே நடக்க பெற்றாலும் கொஞ்சம் நீங்கள் சிந்தித்து செயல்பட வேண்டியதாகவும் மற்றொரு புறம் இருக்கலாம். அப்படிங்கிறதுனால நீங்கள் கொஞ்சம் புத்திசாலித்தனத்துடன் நடந்து கொள்ள வேண்டியதும் அவசியமான ஒன்று அப்படின்னு தாங்க சொல்லணும். பெரும்பாலும் இந்த காலகட்டம் அப்படிங்கிறது தங்களுடைய வாழ்க்கையில் அதிகப்படியான நன்மையை ஏற்படுத்தக்கூடிய வகையிலேயே இருக்கிறதுங்க. அவ்வப்போது ஏற்படக்கூடிய சிறு சிறு தொந்தரவுகளின் போது மட்டும் கொஞ்சம் உஷாராக சிந்தித்து செயல்பட்டுட்டீங்க அப்படின்னா வரக்கூடிய பிரச்சனைகளையும் தங்களால் எளிதில் சமாளிக்க முடியும் அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த காலத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம் அப்படின்னா உங்களுடைய ஆரோக்கிய விஷயத்தில் மிக மிக கவனமாக இருக்க வேண்டியதும் அவசியம். குறிப்பாக உணவு அப்படி இல்லைன்னா உடற்பயிற்சியில் நீங்கள் அதீத அக்கறை காட்ட வேண்டியது முக்கியமான ஒன்றுங்க.
மேலும் பார்த்தோன்னா உங்களுடைய செயல்கள்லையும் உங்களுடைய ஒவ்வொரு நடவடிக்கைகள்லையும் பார்த்தீங்க அப்படின்னா முடிவெடுக்கக்கூடிய விஷயங்கள்லையும் வந்து ஒரு விதமான குழப்பமான சூழல், ஒரு கலக்கமான சூழல் வந்து நிலவ செய்யுங்க. அதனால் இந்த மாதிரியான நேரங்களில் நீங்கள் வந்து விஷயங்களில் எந்த ஒரு விஷயத்துலையும் வந்து முடிவெடுக்கிறீங்க அப்படின்னா கொஞ்சம் வந்து உஷாராக இருங்க. ஏன்னா குழப்பமான மனநிலையிலோ இல்லை கலக்கமான சூழ்நிலையிலையோ வந்து முடிவெடுக்கிறத தவிர்த்து கொள்ளுங்க. நீங்கள் முடிவு எடுக்க போகிறீங்க அப்படின்னா இந்த மாதிரியான உணர்வுகள் எழத்தான் செய்யும், அது தவிர்க்க முடியாத ஒன்று. அதனால் அந்த மாதிரியான சூழ்நிலையை தவிர்ப்பது ரொம்ப நல்லது அப்படின்னு நான் சொல்லணும். அதிலும் குறிப்பாக இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் மனம் அமைதியற்ற சூழ்நிலை உருவாக செய்யுங்க. அதே மாதிரி அதிகப்படியான சவால்களை நீங்கள் எதிர்கொள்ள வேண்டியதாகவும் இருக்கும். சவால்கள், பிரச்சனைகள் அதிகரிக்கக்கூடிய ஒரு காலமாக இந்த காலம் இருக்கும். அப்படிங்கிறதுனால எந்த ஒரு செயல்லையும் காரியத்திலையும் சரிங்க, நீங்கள் பொறுமையுடன் நிதானத்துடன் செயல்பட வேண்டியது ரொம்ப அவசியம். அதுதான் உங்களுக்கு நல்லதையும் தருங்க. அதே மாதிரி இந்த காலகட்டத்தில் கடினமாக உழைத்தாலும் விரும்பிய வெற்றியை நீங்கள் பெறணும் அப்படின்னா சிறிது காலம் காத்திருக்க வேண்டிய சூழ்நிலை உருவாகுங்க. இதன் காரணமாகவே என்னதான் அதிகமாக உழைச்சாலும் அதற்கான பலன் கிடைக்கல, வெற்றி கிடைக்கல அப்படிங்கிற ஒரு எண்ணமே தங்களுக்கு மன அழுத்தத்தையும் ஏற்படுத்தலாம். அதனால கொஞ்சம் கவனமாக இருங்க. பெற்றோருடைய ஆரோக்கியத்திலையும் சற்று கவனமாக இருக்க வேண்டியது அவசியங்க. குடும்ப சூழ்நிலை வந்து ஒரு சில நேரங்களில் உங்களுக்கு கவலைகளை ஏற்படுத்தத்தான் செய்யும். அதே மாதிரி வீடு, நிலம், சொத்து தொடர்பான விஷயங்களில் வந்து நீடித்திருந்த சிக்கல்கள் வந்து இனி வரக்கூடிய காலங்கள் சிறிது காலத்திற்கு நீடிக்கத்தான் செய்யும். அதனால் அது தொடர்பாக எந்த ஒரு வேலைகளையும் முயற்சிகளையும் மேற்கொள்ள வேண்டாம். முடிவுகளையும் தற்போதைக்கு வந்து இந்த காலகட்டத்தில் இந்த மாதத்தில் எடுக்க வேண்டாம். அதே மாதிரி சில முக்கிய மாற்றங்கள் இந்த காலகட்டத்தில் அதிரடியாக ஏற்படலாம். இருந்தாலும் அவை உங்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா சாதகமற்றதாக இருக்க வாய்ப்பு அதிகமாக இருக்கிறதுனால கொஞ்சம் உஷாராக இருக்க பாருங்க. அதே மாதிரி இந்த காலகட்டத்தில் எதிர்மறையான சிந்தனைகளை வந்து தவிர்ப்பது உங்களுடைய வாழ்க்கைக்கு ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. எல்லா விஷயத்துலையுமே கூடுமான வரைக்கும் எச்சரிக்கையாக இருக்க பாருங்க. நேர்மறையாகவும் சிந்தித்து செயல்பட பாருங்க. அதுதான் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. கடின உழைப்பிற்கு அதுக்கப்புறம் உங்களுடைய கடின உழைப்பிற்கு பிறகு தாங்க நீங்கள் எதிர்பார்த்த பலன்கள் ஒவ்வொரு விஷயத்திலையும் ஒவ்வொரு காரியத்திலையும் உங்களுக்கு கிடைக்கப்பெறும். ஒரு சிலரை பொறுத்த வரைக்கும் பதவி உயர்வு, சம்பள உயர்வு பெற பல காலம் காத்திருக்க வேண்டிய சூழ்நிலை உருவாகத்தான் செய்யும். அதனால நிதானம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா கிரக அமைப்பு உங்களுக்கு சாதகமற்ற நிலையில இருக்கிறதுனால இந்த மாதிரியான சிறு சிறு கால தாமதங்கள் உங்களுக்கு தொந்தரவு கொடுக்கலாம், கவலையை ஏற்படுத்தலாம். இருந்தாலும் நீங்கள் நிதானிக்க வேண்டியது, நிதானத்தை கடைபிடிக்க வேண்டியது முக்கியமான ஒன்றுங்க. அதே மாதிரி எந்த ஒரு விஷயத்துலையும் நீங்கள் முடிவுகளை எடுக்கிறீங்க அப்படின்னா முக்கிய முடிவுகள் எடுக்கிறதுல வந்து கொஞ்சம் கவனமாக இருங்க. குழப்பமான மனநிலை இருக்குங்க. அதனால் கொஞ்சம் தெளிவாக முடிவெடுக்க வேண்டியது அவசியம். அப்படி இல்லைன்னா முடிவெடுக்கிறத தவிர்த்து கொள்ளுங்க. கடன் வாங்கி சொத்து வாங்குறது, வீடு கட்டுறது உள்ளிட்ட விஷயங்களை இந்த காலத்தினுடைய இறுதியில இருந்து பரிசீலனை நீங்கள் பண்ணலாம். முடிவுகளை வந்து எடுக்காதீங்க. அது தொடர்பாக நீங்கள் ஆலோசனைகள் பண்ணலாம். ஆனால் அதற்கான வேலைகளை ஆரம்பிக்க வேண்டாம். அதே மாதிரி ஆடம்பர செலவுகளை தவிர்த்து அடுத்து வரவிருக்கக்கூடிய காலங்களில் வரக்கூடிய கூடுதல் வருமானம் மற்றும் லாபத்தை சேமிப்பது, முதலீடு செய்ய திட்டமிட பாருங்க. இல்லைங்கிற பட்சத்தில் திடீர் பண நெருக்கடி ஏற்படுங்க. இதன் காரணமாக மிகப்பெரிய அளவில் மோசமான விளைவுகளை எதிர்கொள்ள வேண்டியதாகவும் இருக்கலாம். அதே போல் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பல்வேறு வகைகளில் உங்களுக்கு வந்து ஏற்றத்தாழ்வுகள் இருக்க பெற்றாலும் சில விஷயங்கள் சாதகமாகவும் சில விஷயங்களில் வந்து மோசமான விளைவுகளையும் வந்து ஏற்படுத்தத்தான் செய்யும். அப்படிங்கிறதுனால நீங்கள் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் கூடுமான வரைக்கும் அதீத கவனத்தோடு நடந்து கொள்ள வேண்டியது அப்படிங்கிறது முக்கியமான ஒன்று அப்படின்னு தாங்க சொல்லணும். இந்த நேரத்தில் உங்களுடைய வாழ்க்கையில் பார்த்தீங்க அப்படின்னா அதிரடியான மாற்றங்கள் வந்து அடுக்கடுக்காக ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் கூடுதலாகவே இருக்கப்பெறுகிறது அப்படின்னு சொல்லலாம். ஆனாலும் சில விஷயங்கள் பார்த்தோம் அப்படின்னா நீங்கள் நினச்சது ஒன்று, இல்லை நீங்கள் நினச்சது ஒன்றாக இருக்கும், அது நடக்கிறது வேறு ஒன்றாகவும் இருக்க பெறலாம். அந்த மாதிரியான சூழ்நிலைகள் வரும்போது நீங்கள் வந்து கொஞ்சம் வந்து கவனத்தோடு பொறுமையை கையாண்டு ஒவ்வொரு விஷயத்தையும் அணுகுனீங்க அப்படின்னா நல்லது நடக்க வாய்ப்புகள் வந்து அதிகபட்சமாகவே இருக்கிறதுங்க. அதே மாதிரி இந்த நேரத்தில் பார்த்தீங்க அப்படின்னா விலை மதிப்பற்ற பொருள் ஏதேனும் திருடு போய்விடுமோ அப்படின்ற பயம் ஏற்படவும் வாய்ப்புகள் இருக்குங்க. பிள்ளைகள் வழியில் வந்து நற்செய்திகள் கிடைக்கவும் வாய்ப்புகள் இருக்குது. அதே சமயம் வந்து சில நேரங்களில் வந்து உங்களுடைய கௌரவம் வந்து உயர்ந்து காணப்பட்டாலும் கௌரவத்திற்கு ஏதேனும் பங்கம் வந்துவிடுமோ அப்படின்ற அச்சமும் தங்களுக்கு ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறதுனால அதற்கான சூழ்நிலைகள் உருவாகும். அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கவனத்தோடு இருக்க பாருங்க. இந்த மாதிரியான எண்ணங்களை வந்து தவிர்ப்பது, அதாவது எதிர்மறையான எண்ணங்களை வந்து தவிர்ப்பது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. முடிஞ்ச வரைக்கும் நேர்மறையாக சிந்திக்க பாருங்க. அதுதான் உங்களுடைய வாழ்க்கையில நல்ல நல்ல மாற்றங்களை வந்து கொண்டு வந்து சேர்க்கும் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பல வகைகளில் வந்து உங்களுக்கு அனுகூலமாக இருந்தாலும் சில பல விஷயங்களில் வந்து பிரச்சனைகளும் ஏற்பட வாய்ப்புகள் இருக்கிறதுனால நீங்கள் அதீத கவனத்தோடு இருக்க வேண்டியது முக்கியமான ஒன்று அப்படின்னு நான் சொல்லணும். இந்த காலம் தங்களுடைய வாழ்க்கையில் பார்த்தீங்க அப்படின்னா புறம் பேசுகிறத வந்து தவிர்த்து கொள்ளுங்க. பணியிடத்தில் வந்து வியாபார சூழல் பொதுவாக நன்றாக இருக்கும் அப்படின்னாலும் சக பணியாளர்கள் மத்தியில் சிறு சிறு விவாதங்கள் ஏற்படலாம். அதனால கொஞ்சம் உஷாராக இருங்க. உங்களுடைய கடின உழைப்புக்கு ஏற்ற அங்கீகாரம் நிச்சயம் கிடைக்குங்க. அதே மாதிரி வந்து இந்த நேரத்தில் வந்து வியாபாரம், தொழில் அப்படின்னு வரும்பொழுது சில ஏமாற்றங்கள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்கிறதுனால உஷாராகவும் செயல்பட பாருங்க. அதனால் எந்த ஒரு புதிய முதலீடு செய்வதற்கு முன்பாகவும் நன்கு யோசித்து முடிவு எடுக்க பாருங்க. அதிலும் குறிப்பாக நீங்கள் முன்பின் தெரியாத நபர்களிடம் வியாபாரம் செய்யறீங்க அப்படின்னா கூடுதல் கவனத்தோடு இருக்க வேண்டியது அவசியமான ஒன்றுங்க. இந்த காலகட்டத்தில் புதிய வேலைக்காக காத்திருக்கீங்க அப்படின்னா, அப்படி இல்லைன்னா வேலையில் கூடுதல் பொறுப்புகள் கிடைக்க வாய்ப்பு இருந்தவர்களுக்கு அது வந்து நிறைவேற வாய்ப்புகள் இருக்குது. உங்களுடைய கடின உழைப்புக்கு நிச்சயம் பாராட்டு கிடைக்கும். அதில் எந்தவித சந்தேகமும் கிடையாதுங்க. அதே மாதிரி இந்த காலகட்டத்தில் வந்து குடும்ப வாழ்க்கை அப்படின்னு வரும் பொழுது ஓரளவுக்கு ஏற்ற இறக்கமாகத்தான் இருக்கும். சில நேரங்களில் உங்களுடைய பேச்சில் வெளிப்படக்கூடிய நையாண்டி காரணமாக சிறிய வாக்குவாதங்கள் ஏற்படலாம். அதனால் பேசும்போது கவனமாக இருக்க பாருங்க.